லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
இன்றைக்கி தேதி கணக்குப்படி பார்த்தா 9/7. இந்த நாள் வந்து ஆயிரத்தில் ஒருவன் ரிலீஸ் ஆன நாள் 1965இல். என்னோட கணக்கு இந்த வருஷம் கணக்கு போட்டால் 59வது ஆண்டு இந்த படம் வந்து ஆயிரத்தில் ஒருவன் படம் வந்து. அதாவது லட்சத்தில் ஒருவன், கோடியில் ஒருவன், எனக்குள் ஒருவன், என்னை போல் ஒருவன், உன்னை போல் ஒருவன், உங்களில் ஒருவன், எங்களில் ஒருவன், அதே போல் தனி ஒருவன், இப்படி எத்தனையோ ஒருவன் சொல்லி படம் பேர் வந்தது. ஆனால் எந்த ஒருவன் வந்தாலும் ஆயிரத்தில் ஒருவன் தான் மக்கள் மனசில் என்றைக்கும் நிற்கிறது. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் யார் கேட்டாலும் சரிதான், ஒருவன் சொன்னால் அது ஆயிரத்தி ஒருவன் ஆகும் தான் வரும். நிறைய பேர் கிட்ட எடுத்தோன்னே நிறைய பேருக்கு அதுதான் வரும்.
புரியவில்லை உனக்கு.
<laughs> உங்கள் அதிகாரம் என்ன? சிலப்பதிகாரமா? என்றென்றும் நிலைத்து நிற்பதற்கு.
ஆமாம், ஆயிரத்தி படத்து வசனம் யார் ஆர்கே சண்முகம். அதனால் அந்த அந்த படத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சு 190% நிறைய பேருக்கு தெரியும். அதில் என்ன தெரியாத ஒரு விஷயம் என்னடான்னா, ஒரு முக்கியமான விஷயம், 2000 ஆண்டுகள் பிறந்து இருக்குங்களா, 2000 ஆண்டுகள் பிறந்து அதிகமான தியேட்டரில் அதிக நாள் அதிக நாள் அதே அடிக்கடிக்கு வெளியிடப்பட்ட எதிர படம்னா ஆயிரத்தி ஒருவன் தான். ஒரு எனக்கு தெரிஞ்சு சென்னையில் 190% அந்த படம் வெளியிட தேட்டரே இல்லை நினைக்கிறேன். ஏன்னா இது இந்த 24 ஆண்டுகளை எனக்கு தெரிஞ்சு கேட்டால். அதே போல் டிவிலையும் இதுலேயும் அதிக முறை ஒளிபரப்பப்பட்ட படமும் அதுதான். யூடிவி நீங்கள் எந்த சேனல் எடுத்தாலும் அந்த ஆயிரத்தி ஒருவன் பாட்டோ படமோ ஏதாவது ஒரு சீன் ஏதாவது இதில் ஓடினே இருக்கும். நீங்கள்
மதம் கொண்ட யானை என்ன செய்யும் தெரியுமா?
சினங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும்.
அது ஒரு வந்து சாதனை இந்த இப்போதைக்கு இந்த காலத்துக்கு உள்ளது இருக்குதுன்னா ஆயிரத்தி ஒன்று சொல்லலாம். அது அதுக்கப்புறம் பிஆர் பந்துலுடைய வறுமை இப்போ கஷ்டப்பட்ட காலத்தில் அவருடைய கடனை போக்கிய படம் கூட சொல்லுவாங்க. அது நிறைய பேர் அந்த வரலாறு நிறைய பேருக்கு தெரியும் எனக்கு. அந்த படம் ஓடின விதம் தெரியும். இதே ஆயிரத்தி ஒருவன் படம் வந்து எப்படின்னா, உங்களுக்கு எங்கள் வீட்டு பிள்ளை படம் வந்து ஓடி இருந்தது. அந்த படம் 175 நாள் ஓடி இருந்தும் தாண்டி ஓடிது. ஆயிரத்தி ஒருவன் படம் வராமல் இருந்தால் எங்கள் வீட்டு பிள்ளை படம் கண்டிப்பாக ஒரு வருஷம் ஓடி இருக்கும். ஆனால் அப்படி இருந்தால் கூட 250 நாள் ஓடி சேரங்க எங்கள் வீட்டு பிள்ளை. இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை நல்லா ஓடி இருக்குதுன்னு வச்சுக்க, ஆயிரத்தி வந்த நாள் எங்கள் வீட்டு பிள்ளை எடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி தான் அழகிய தமிழ் மகள் பாட்டு. அதாவது இந்தியாவிலே அதிக முறை ஒளிபரப்பப்பட்ட பாடல் எதிரானா அழகிய தமிழ் மகள் பாட்டு தான். அழகிய தமிழ் மகள் இவள் அந்த பாட்டு. அது காரணம் என்னென்னா, ரேடியோ, வானொலி, எஃப்எம்மு, நீங்கள் யூடியூப்பு யூஸ் பண்ணி இதுவரை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இது இங்கே அதிக முறை ஒளிபரப்பு பாட்டு எதிரான அந்த அந்த பாட்டு தான். அது அது வந்து ரெக்கார்டு இருக்குது, எனக்கு தெரிஞ்ச சாதனை இருக்குது. வேறு எந்த பாட்டும் இத்தனை முறை ஒளிபரப்புங்கிற அந்த மாதிரி ஒரு ஏன் ஏதோ ஒரு ஆண்டுகள், அது வந்து 1980 85 அந்த ஆண்டுகள் வந்து தினமும் அந்த பாட்டை ஒளிபரப்பிக்கிறாங்க, ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் ஒளிபரப்பிக்கிறாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அதாவது அந்த அந்த ஆண்டுக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளைக்கும் அந்த பாட்டை வந்து ஏதாவது ஒரு இதில் எங்கேயாவது கேட்கலாம் நீங்கள். அந்த அளவுக்கு அந்த பாட்டு வந்து அதிக முறை ஒளிபரப்பட்ட பாட்டு, அந்த சாதனை படித்த பாட்டு, அது அழகிய தமிழ் பாட்டு வந்து அது மாதிரி. சரி, அது அதான் சொல்றேன், அதுக்கு வந்து பயிற்சி எடுக்கணும். எந்த ஒரு வாத்தியார் வந்து எது செஞ்சாலும் அதுக்கான பயிற்சி எடுத்தால் இது பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ஒன்று இப்போ மாட்டுக்கார வேலைலாம் கூட எடுத்துக்கோ, அந்த கடைசி கிளைமாக்ஸ் ஃபைட் எடுக்கும்போது படம் எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. கனக சபை படத்தின் தயாரிப்பாளர் படம் கனக சபை படம் ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு. போட்டு பார்க்கும்போது அந்த ஆரம்பத்தில் அந்த ஃபைட்டு வைக்கல, மாட்டுக்கார வேலையில் லாஸ்ட்டு கிளைமாக்ஸ் ஃபைட் வைக்கல. படத்தை போட்டு பார்க்கும்போது பார்த்தா கோர்ட்டு சீன் தான் வச்சாங்க. அப்போ வாத்தியார் வந்து மனசு கேட்கல, நீங்கள் கோர்ட்டு சீனை எடுத்துருங்க, எடுத்துட்டு கிளைமாக்ஸ் ஃபைட்டு வைங்க சொன்னாங்க. அப்போ என்னடா இது எல்லாமே முடிஞ்ச பிறகு இப்படி சொல்கிறாரு, இந்த இதுக்கப்புறம் படம் அந்த ஃபைட்டை எடுத்து செட்டிங் போட்டு அதெல்லாம் படம் எடுக்கணும்னா மினிமம் 2 மாதமாவது ஆகும், அதுக்கப்புறம் எப்படி செலவாகும் இது அவங்க சொல்ல தயாரிப்பாளர் வந்து வேணாம், இல்லைங்க நீங்கள் வைக்கலங்க, மறுபடி பார்த்தா நீங்கள் வாதாட போல் காய்ச்சி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் வாத்தியார் கேட்கல, இல்லை இல்லை அதெல்லாம் நான் பார்த்துட்டேன், எத்தனையோ படத்தை கோர்ட்டு சீன்லாம் வந்துச்சு, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, அதை நான் பார்த்துட்டேன், நீங்கள் எடுத்துகிட்டு செய்யுன்றார். அவர் கனக சபைக்கு ரொம்ப நொந்துட்டார். சரி இதோட வாத்தியார் வச்சு படம் எடுக்கக்கூடாது அப்படி ஒரு முடிவு செய்து எடுத்து என்ன செய்து வந்தாச்சு சொல்லிட்டு அந்த ஃபைட்டு மறுபடியும் எடுத்து அதை அந்த கம்பி ஃபைட்டு, எல்லாரும் கொம்பு சுத்தத்தை பார்த்துப்பீங்க, கோல் சுத்தத்தை பார்த்துப்பீங்க, ஆனால் கம்பி சுத்தத்தை நீங்கள் வந்து கோல் போல் சுற்றுவாருன்னா அது வாத்தியார் மட்டும் தான் சுற்றுவார். அதுக்காக பயிற்சி எடுத்து அது 2 மாதம் ட்ரைனிங் எடுத்து இது பண்ணி அதே போல் செட்டிங்கு போட்டு அது 2 மாதம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக வேண்டிய படம் அது. ஆனால் அது பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு மாட்டுக்காரன். கடைசியில் படம் பார்த்தா அந்த படம் செம ஹிட்டாகி கடைசி கிளைமேக்ஸ் ஃபைட்டுக்காகவே ஓடிச்சு அந்த படம். ஃபைட்டுக்காக ஓடின படம் கூட அது சொல்லுவாங்க, அது அவ்வளோ சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு. அந்த படத்தை பார்த்து அப்போ தான் கனக சபையாக மென்ஷன் ஆகிட்டது. படத்தை பார்த்து MGR சொன்னபடி பார்த்தா அந்த ஃபைட்டு இல்லைன்னா அந்த படம் இல்லை போல, ஒரு வேளை நம்மளே நினச்சிருந்தா கூட பண்ணிக்காது. அப்போ அந்த ஃபைட்டுக்கு தான் இதாச்சு அப்படி சொல்ல MGR கிட்ட போய் வணங்கல, மறுபடியும் இன்னொரு படம் என்ன நடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா அந்தளவுக்கு அந்த படம் வசூலாகி அந்தளவுக்கு சூப்பர் ஹிட் ஆச்சு. என்ன அது அந்த மாதிரி மாட்டுக்காரர்கிட்ட போய் அனுமதி கேட்குறாங்க. ஏவிஎம் ப்ரொடக்ஷன், ஏவிஎம் அவங்களாம் போய் இந்த மாதிரி சகலகலா வல்லவன்னு சொல்லி படம் எடுக்க போகிறேன், நீங்கள் எங்களுக்கு அந்த அனுமதி கொடுங்க. அப்போ வாத்தியார் சொல்கிறாரு, என்னப்பா அது நீங்கள் படம் எடுக்க போகிறீங்க, நீங்கள் முதலீடு போடுங்க, இதில் நான் என்ன அனுமதி இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போ வாத்தியார் அவங்க சொல்கிறாரு, ஏவிஎம் ப்ரொடக்ஷன் எல்லாம் சொல்கிறாங்க, இல்லைங்க திரையுலகில் சகலகலா வல்ல நீங்கள் மட்டும்தான், அந்த பேர் இன்னொருத்தர் வைக்கணும்னா அதுக்கு உங்களோட அனுமதி வேணும். அது மட்டும் இல்லைங்க, பெரிய உங்கள் படத்தோட கதையை தான் நாங்கள் சகலகலா ஓடுறவங்க, அவ்வளோ பெரிய இடத்து பெண் படத்தினுடைய கதை தான் சகலகலா வல்லவன், வேறு எதுவுமே இல்லை. அதுலேயும் வாத்தியார் குடிமை வச்சுப்பார், இதுலேயும் குடிமை வச்சு, அதுலேயும் மான் கொம்பு சண்டை, இதுலேயும் மான் கொம்பு சண்டை, அதுலேயும் மாட்டு வண்டியில் பாட்டு ஓட, இதுலேயும் மாட்டு வண்டி பாட்டு உண்டு, அதுலேயும் அந்த மாதிரி குடிமை வச்சு படம், அது மாதிரி நீங்கள் கதையை படம். அதனால அதில் அக்கா இதில் தங்கச்சி, அவ்வளோதான் வித்தியாசம். வேறு அந்த காலத்துக்கு ஏற்றபடி பண்ணுறாங்க. ஆனால் அதுவும் செம ஹிட்டான ஓடின படம் அது. ஆனால் இதுவும் நல்லா ஓடின படம் வசூல் நிதி பார்த்தா. அதே அன்பேவா வந்து எடுத்த படங்களில் பார்த்துட்டா அன்பேவா வந்து 50வது படம் ஏவிஎம் எடுத்த 50வது படம். அதே இப்போ ஏவிஎம் முதல் கலர் படம். அதே போல் ஏவிஎம் எடுத்த அதிக வசூல் தந்த படம் சொன்னால் சகல கலவெல்லாம் சொல்லுவாங்க. ஏவிஎம் எடுத்த படங்களில் அதிக நாள் ஓடின, அதிக தேட்டரில் 100 நாள் ஓடின படம் முந்தானை முடிச்சு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த லிஸ்ட்டில் வந்து ஏவிஎம் எடுத்த படம் முத முதல் சாதனை படைத்த படம் சொன்னால் அன்பேவா சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு கலர் படம். அது படத்துக்கு அது படத்துக்காக பயிற்சி எடுத்து அதை நேச்சராக பார்த்து வச்சு எடுத்து சொல்லுது. அதை பற்றி எனக்கு முழுசாக தெரியாது, இருந்தால் தெரிஞ்சு சொல்லுவேன்.